வணக்கம். ஓம் ஸ்ரீ குருவே துணை, திருநீலியம்மன் துணை, ஓம் ஸ்ரீ வீரசாந்த மகாகாளி துணை. மீனம் லக்னம் மேஷம் வீட்டில் கிரகம் இருந்தால், மேஷம் என்பது செயல்படாத பாவம். அந்த பாவம் ஜாதகருக்கு பலன் தராது. முதல் பாவம் என்பது ஜாதகர், 10ஆம் பாவம் என்பது அவரது தொழில் உத்தியோகம். இந்த இரண்டுக்கும் உள்ள கிரகம் மேஷத்தில் இருக்கிறார். 1, 2, 10 பலன்கள் ஜாதகர் அனுபவிக்க முடியாது. தன்னுடைய உழைப்பு மூலம் பிறருக்கு உதவும், தனக்கு பயன்படாது. குரு புத்திரகாரகன், ஆன்மீகம், ஆசிரியர், தங்கம், சட்டம். இந்த காரகத்துவம் சார்ந்து இப்போ எந்த பலன்களும் கிடைக்காது. ஆனால் அடுத்தவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். சூரியன் மேஷத்தில் அமர்ந்தால் தந்தைக்கு காரகம், தந்தை மூலம் கிடைக்கும் ஆதாயம், அரசு மூலம் கிடைக்கும் ஆதாயம், முதலாளி மூலம் கிடைக்கும் ஆதாயம் மற்றும் 6ஆம் பாவ பலன்கள் இவர்களுக்கு வேலை செய்யாது. இவர்களால் மற்றவர்களுக்கு பலன் கிடைக்கும். அதன் மூலம் மறைமுகமாக அந்த கிரகம் பலன் தரும். மேஷத்தில் புதன் அமர்ந்தால் மீனம் லக்கணத்திற்கு 4, 7க்கு அதிபதி 2இல் இருக்கிறார். இப்பொழுது புதன் காரகத்துவம் பலன் தராது. புதன் கிரகம் காரகத்துவமான தாய்மாமன் உதவி, கல்வி, கூட்டுத் தொழில், கணவன் மனைவி மூலம் கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், தாய்வழி மூலம் கிடைக்கக்கூடிய ஆதாயம், கணவன் மனைவி மூலமாக கிடைக்கக்கூடிய ஆதாயம். 4, 7க்கு அதிபதி புதன் ஜாதகர் அனுபவிக்க முடியாது, அடுத்தவர்களுக்குத்தான் பயன்படும். மேஷத்தில் சுக்கிரன் இருந்தால் 3, 8க்கு அதிபதி, மேஷத்தில் செவ்வாய் இருந்தால் 2, 9க்கு அதிபதி. இவர்கள் எவ்வளவு சம்பாதித்தாலும் இவர்களுக்கு எதுவும் மிச்சம் இருக்காது. மீனம் லக்னம் ரிஷபம் வீட்டில் கிரகம் இருந்தால் காலபுருஷனுக்கு 2ஆம் பாவம், வாக்குஸ்தானம், வருமானம் வரும் வழி சொல்லக்கூடிய இடம். நம் லக்னத்தில் இருந்து ரிஷபம் எந்த வீடாக வருகிறது அது நம் புண்ணிய வீடாகும். நம்முடைய வருமானமும் அதிகமாகும். ரிஷபத்தின் தன்மை புண்ணியம் சார்ந்த விஷயம் ஏற்படுத்தி கொள்வது மற்றும் வருமானத்தை உருவாக்குவது, சொத்து சார்ந்த விஷயம் அதிகமாக்குவது. இந்த தன்மையை கொண்ட ரிஷப வீடு. இந்த வீட்டில் புதன் அமர்ந்தால் கல்வி, தகவல் தொடர்பு, தோல், நரம்பு மண்டலம், பத்திரிகை, எழுத்து சார்ந்த துறையுடன் புதன் 4, 7க்கு அதிபதி 3ஆம் பாவத்தில் அமர்ந்துவிட்டது. இப்பொழுது 4, 7 பாவம் மூலம் தங்கள் புண்ணியத்தை அதிகரித்து கொள்ள முடியும். கிரக காரகத்துவத்தையும் பாவத்தையும் சேர்த்து வைத்து கொள்ள வேண்டும். ரிஷபம் என்கிற வீடு சந்திரனின் மூலத்திரிகோண வீடு. சந்திரன் உச்ச வீடு. மேஷம் ரிஷபம் இரண்டுக்குமே பொதுவாக குரு கருமப்பதிவு இருக்கும். ரிஷபத்தில் புதன் இருக்கிறது. 4ஆம் பாவம் தாய் வழி உறவினர், 7ஆம் பாவம் கணவன் மனைவி வழி உறவினர், தொழில் பங்குதாரர், வாடிக்கையாளர். குருவின் கருமப்பதிவான வீட்டில் ரிஷபத்தில் அமர்ந்துவிட்டார்.
இந்த இரண்டு காரகத்துவ உறவுக்கும் அவர்களின் மரபணுவில் அவர்கள் கர்ம பதிவில் குருவின் தோஷம் இருக்கும். இவர்களுக்கு வரும் வரன்கள் குருவின் கர்ம பதிவு இருக்கும். தாய் வழியிலும் குரு கர்ம பதிவு இருக்கும். ரிஷபம் வீட்டின் தன்மை புதன் கிரகத்தை பாதிக்கும். அதனால் புதனுடைய கிரக காரகத்துவம் புதனுடைய பாவ காரகத்துவமும் இணை இருக்கின்றன. ரிஷப வீட்டினுடைய தன்மையால் சுபாவத்தால் பாதிக்கப்படுகின்றது. இது ஒரு பரிமாணம். மூன்றாம் பாவத்தில் அமர்ந்து இருக்கும் அந்த புதன் தான் பெற்றிருக்கும் கர்மப்பதிவு அந்த வீட்டிற்கு கொடுக்கும். அந்த சனியின் கர்மப்பதிவு மூன்றாம் பாவம் இளைய சகோதரர், மாமனார், அக்கம்பக்கத்து வீடு, நெருங்கிய நண்பர் இவர்களுக்கு இருக்கும். இப்போ மூன்றாம் பாவத்திற்கு சனியின் கர்மப்பதிவு கொடுத்துவிடும். ஒரு கிரகம் ஒரு வீட்டில் உட்கார்ந்தால் என்ன பரிமாணம், ஒரு வீட்டில் அமரும் கிரகம் அந்த வீட்டிற்கு என்ன செய்கின்றது, இதுபோல் இரண்டு விதமான பரிமாணங்கள். ரிஷபத்தில் புதன் இருந்தால் அதை குரு கர்மா பாதிக்கும். 4, 7 மற்றும் மாமன் இந்த மூன்றுக்கும் குரு கர்மா உண்டு. இந்த மூன்று பாவத்திற்கும் புதன் தான் பெற்ற சனியின் கர்மாவை கொடுக்கும். இதுவே பாவபலன். மீனம் லக்னம் மிதுனம் வீட்டில் கிரகம் இருந்தால் மிதுனம் வீடு ரகசியம் இல்லாத பாவம். இந்த பாவத்தை எவ்வளவு எளிமையாக ரகசியமாக அந்த பாவத்தின் காரியத்தை வைத்திருக்கிறோமோ அவ்வளவு எளிதாக நுட்பமாக அந்த காரியத்தை முடிக்க முடியும். மிதுனம் விஷயத்தை எந்த அளவுக்கு பெருமை செய்து பேசுகிறோமோ அப்பொழுது அந்த காரியம் தடைபட்டுவிடும் அல்லது தாமதமாகும் அல்லது குறையோடு முடியும். மிதுனம் சம்பந்தமாக ஒரு காரியத்தை செய்தால் அதை நாம் சிலாகித்து கொள்ளக்கூடாது. அப்படி செய்தால் நடப்பது நடக்காமல் தடையாகிவிடும். இதனால் தடை தாமதம் ஏற்படும். நான்காம் பாவ காரகமான கல்வி, வித்தை, வண்டி, வாகனம், வீடு, சொத்து இவை அனைத்தையும் முடியும் வரை வெளியில் சொல்லக்கூடாது. தான் முதலீடு செய்து அதை வாங்குவதற்கு முன் யாரிடமும் சொல்லக்கூடாது. அந்த குறிப்பிட்ட விஷயத்தை அடைந்த பிறகு வெளியில் சொல்லலாம். இதை பற்றி பரபரப்பாக வெளியில் பேசக்கூடாது. ஆனால் ஆலோசனை கேட்கலாம். இதை செய்யலாமா வாங்கலாமா என்று ஆலோசனை நலன் விரும்பியிடம் ஆலோசனை கேட்கலாம். ஆனால் வாங்கப் போகிறேன், செய்ய போகிறேன் என்று பேசக்கூடாது. நான்காம் பாவத்தில் சுக்கிரன் இருந்தால் திருமணம், காதலி, அழகு, ஆடம்பரம், கலை, பரதநாட்டியம், பொழுதுபோக்கு கலை அம்சங்கள், ஆடை ஆபரணங்கள், பியூட்டி பார்லர், பொழுதுபோக்கு காரணகர்த்தா அதிபதியாக இருக்கும் சுக்கிரன் மிதுனத்தில் அமர்ந்தால் அப்பொழுது சுக்கிரன் காரகத்தை உறுதிப்படுத்தி சொந்தமாக்கி கொள்வதற்கு முன்னால், பதிவு செய்யவும் முடிப்பதற்கு முன்னால், திருமண மண்டபம் முன்பதிவு பண்ணுவதற்கு முன்னால் வெளியில் பேசக்கூடாது. நான்காம் பாவத்தில் சுக்கிரன் இருப்பதால் தாய் குடும்பம், சந்திரன் கர்மா, குலதெய்வ தோஷம் உண்டு.
தாய் வழியில் சந்திரன் கர்மா சார்ந்த செரிமான பிரச்சனை, மாதவிடாய் பிரச்சனை, கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை இருக்கும். சுக்கிரன் எங்கு போய் அமர்ந்தாலும் திருமண வாழ்க்கை அல்லது தாம்பத்திய வாழ்க்கை பிரச்சனை இருக்கும். எந்நேரமும் உறவு சிக்கல் இருக்கும். பேருக்கு மட்டும் கணவன் மனைவியாக வாழ்வது, வீட்டில் ஆண்கள் பெண்களை சித்திரவதை செய்வது, துன்புறுத்துவது, உறவு மூலம் கொடுமை செய்வது, மனைவியிடம் குரூரமாக நடந்து கொள்வது, பெண்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை வெளியே சொல்ல முடியாமல் மனப்புழுக்கத்தோடு மனதில் வைத்து தாய் தந்தையிடம் சொல்ல முடியாமல் தவிப்பது, இது தலையெழுத்து என்று வாழ்வது, வாழ்ந்து துளைப்போம் என்று பழகிக்கொள்வது, இது போன்ற அனுபவம் சுக்கிரன் எந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்த பாவ உறவில் இருந்து கொண்டே இருக்கும். சுக்கிரன் எந்த வீட்டில் இருக்கிறாரோ இதுபோல் மனப்பிரச்சனை இருக்கும். மீனம் வீட்டிற்கு 3 8க்கு அதிபதி சுக்கிரன் 4இல் அமர்ந்தால் மூன்றாம் பாவம் முதல் முயற்சி, இளைய சகோதரர் சம்பந்தப்பட்ட வேலை, சமூக வலைத்தளங்கள் மூலம் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்வது, இவை அனைத்தும் மூன்றாம் பாவம் காரகத்தை வெளியில் சொல்லக்கூடாது. எட்டாம் பாவம் பென்ஷன், இன்சூரன்ஸ், அமானுஷ்யம். இந்த முயற்சி பற்றி வெளியில் பேசக்கூடாது. இது சார்ந்த விஷயம் வெற்றிகரமாக முடியும் வரை வெளியில் பேசக்கூடாது. 3 8க்கு அதிபதி 4இல் அமர்வதால் இந்த வீட்டின் தன்மையை கொடுக்கும். ரகசியமாக பாதுகாக்கப்பட வேண்டும். இல்லையென்றால் பெயர் கெட்டுவிடும் அல்லது தடை தாமதமாகிவிடும் அல்லது பற்றாக்குறையாக முடியும். நன்றி, வணக்கம்.